என்னல? என்னது? விளக்கு பூச வாழ்த்துக்கோ, விளக்கு பூச வாழ்த்து இருக்க மோர குடுற போகாதுட்டு. உன் பொண்டாட்டிக்காரி என்ன சொன்னா? உன் ஒரு இதே கிடையாது. வா ஏல.
ஏமா, என்னத்துக்குமா என் பொண்டாட்டிய பத்தி பேசுக? சும்மா இருமா எப்பா.
ஏமல, பொண்டாட்டியை பத்தி பேசினா எகிரி குதிச்சுட்டு வர. எனக்கு சொல்லி வச்சிருக்கா? இல்ல உன்னை கட்டி கொடுத்துருக்கா, இல்ல அவளை உனக்கு கட்டி வச்சிருக்கானா? வந்தேதான் வந்தா நல்லா இழுத்து பிடிச்ச உள்ள இழுத்து தண்ணி குடிச்சா பேச்சாளா மனுஷியாவா? ஆ?
ஏமா, அவ எங்கம்மா என்ன இழுத்துட்டு போனா? நான் இல்லாம ரெண்டு பேரும் அடி போடுதியேன்னு பக்கத்துல வீடு பார்த்து போனேன்.
பக்கத்துல வீடு பார்த்து போனியா? ஊரான ஊருக்குள்ள போய் கடந்துக்கிட்டு, ஆ? எப்பண்டா கல்யாணம் கட்டலாம், ஊரை விட்டு காலி பண்ணலாம், அம்மையை விட்டு போய் தொலையலாம் நீ நினைச்ச? சீமை வித்தவன உன்னையால எனக்கு கையில தூக்கி பாடா பட்டு பார்த்தது. கிழவிய என்ன செய்து யாது செய்து, அந்த கிழவன் இருக்காரா மண்டைய போட்டாரான்னு ஒரு வார்த்தை கேக்கியா நீ? இல்ல 10 500 கையில செஞ்சு வச்சுக்கோமான்னு சொல்லுவியா? கார்த்திகை வச்சுக்கு வாட்சி கிழவிக்கு போன் பண்ணிருக்கா. வாட்சி கிழவிக்கு மோரையில வச்சு கிடிச்சு கையில வாட்டிடாத.
ஏமா, என்னம்மா நீ ஏமா எப்ப போன் போட்டாலும் ஏசிக்கிட்டே இருக்க?
பின்ன உங்க எதுக்குல நீ போன் போடுத? இல்ல மொவன்னு ஒருத்தன் கிடையவே கிடையாதுல. அவனை கெட்டினதுக்கு அப்புறம் நீ இழுத்துக்கிட்டு அங்க போனதுக்கு அப்புறம் மொவன் ஒருத்தனுக்கு தேவையே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்க. பிரஷர் ஆக்கி போன வச்சு போல. பேர பிள்ளைல மட்டும் நல்லபடியா பாத்துக்கோ. அந்த சிறுக்கி எப்படி போனா எனக்கு ஒரு கவலை கிடையாது. நீ போனவே இல்ல.
சப்பா, ஏம்மா, எனக்கும் அவளுக்கும் ஜாதகம் பார்க்க கூடாது, உங்களுக்கும் அவளுக்கும் ஜாதகம் பார்த்து கட்டி இருக்கணும். சை, ரெண்டு பேரும் வீட்டுல இருந்தா அடிய போடுதியேன்னு நான் தனி குடித்தனம் வந்தேன். அதை மட்டும் நீ என்ன போட்டு இது பண்ணிக்கிட்டே இருக்க. ஒரு போன் பண்ணும் போதெல்லாம் நீ ஏசிக்கிட்டே இருந்தா எப்படிமா?
சாதகம் ஓட்ட சாதகம் இழுத்துக்கிட்டே போனவள நீ. ஆ? கெட்டுனா அந்த சீமையை விட்டு சிரிக்கலாம் கெட்டுவோம்னு காதுக்குள்ள வந்து ஊற விட்டுட்டால கிடந்தா. உலகத்துல இல்லாத பொண்ணான இளவரசியை தூக்கிட்டு வந்திருக்கான் தூக்கிக்கிட்டு. பிள்ளை ஆசைப்படுதானு கெட்டி வச்சா வந்தவன் ஒரு மாசத்துல எனக்கிட்டே எகிரிக்கிட்டு சிரியா. அந்த அளவுக்கு வச்சிருக்காவள நீ. நீ மரியாதைக்கு போன வை. உன்னை போன பேச நிலைமையில இல்ல, நீ போன வை. அவங்க அவர் என்னன்னா ஊத்திக்கிட்டு கிடக்காரு. கையில மாலையை வச்சுக்கிட்டு ரெண்டு நாள் அங்க இங்கன்னு சிரியா கழுத்துல போட்டு விடலான்னு கண்ணு தம்பி கண்ணு தம்பி போயிட்டு இருக்காரு. நீ போன வை நீ.
நிலவை கொண்டு வா, கட்டிலில் கட்டி வை, மேகம் கொண்டு வா மெத்தை. எடி மொட்டை, கொழுக்கட்டை எங்கடி?
கொழுக்கட்டையா? ஏன்னா இவர் தஞ்சு வச்சிருக்காரு கொழுக்கட்டை அடிக்கிறதுக்கு. ஒண்ணு வைக்கல, பேசாம பொத்திக்கிட்டு போவோம். உனக்கு கிட்ட வேற பாப்போம்.
கிட்ட வரணுமா? எதுக்குடி? இது என்ன மாலை? எந்த சாமிக்கு மாலை போட போற?
நான் ஒரு சாமிக்கு மாலை போடல. நீ கிட்ட தள்ளி வரும். உன் ஐயப்பன் கோயில் மாலையை எடுத்து கையில வச்சிருக்கேன். உன் கழுத்துல போட்டு விடுங்க. உன் பாடு வெறும் பாடா இருக்கு. ஒரு 40 நாள் விரதம் இரிய மனுஷா.
எம்மாடி அம்மா, எனக்கு கொழுக்கட்டையே வேண்டாம் போட்டி.
ஏ கிழவரா, சொட்டைக்கு வாரம். அம்மா, இவரோடு எனக்கு நெஞ்சு வலி வந்துரும் போல இருக்கம்மா. பெற்றது ஒரு பக்கம், வந்தது ஒரு பக்கம், என்ன போட்டு பாடா படிச்சிருக்கு. சொட்டை, ஒரு 2 நாளைக்கு மாலையை போடு மனுஷா, இங்க வாரும்.
எடி போட்டி, இததான் ரெண்டு நாளா தூக்கி வச்சுட்டு திரிஞ்சியாங்கோ. போட்டி, போன வைட்டி நீ.
போறத பாரு. ஐயா, உறக்கத்துலயும் போட்டு விட முடியல. சரி, விஷயத்தை சொல்லி போடலன்னா அதுக்கும் வச்சு வர மாட்டேக்காரு. எப்படியாவது இதை கழுத்துல மாட்டி விட்டு ஒரு 10 நாள் நிம்மதியா இருந்துடலாம்ப்பா. எடி, எவாட்டி கொழுக்கட்டை அடிக்கா ரெண்டு தந்துக்கிட்டு போங்கட்டி. நல்ல மணமா மணக்கும் சர்க்கரை பாவு. அம்மா, பச்சராளி வீட்டுல போய் ரெண்டு கொழுக்கட்டை வாயில போட்டுட்டு வருவோம்.
அப்பு, 200 ரூபாய்க்கு விளக்கு வாங்கியிருக்கேன், ஒழுங்கா பைசாவை சீப்பே பண்ணிரு.
என் வள்ளி, வேலையை பார்க்க விடாம எதுக்கு டீ இத்தனை போனு பண்ணிட்டு இருக்க? எவ்வளவு போனு? என்ன டீ வேணும் இப்போ? 200 ரூபாய்க்கு விளக்கா? 200 என்ன டீ நீ பைசாவே இல்லைன்ட்ட.
பைசா இல்லையா? பாரின்ல தானே வேலை பார்த்துட்டு இருக்க, உன்கிட்ட பைசா இல்லையா?
பாரின்ல வேலை பார்த்தா 10 லட்சம் ரூபா அக்கௌண்ட்ல இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கியோ நீ? மனுஷன் இங்க பாடா பட்டுட்டு இருக்கா. நீ போன வை முதல்ல.
ஏ அப்பு, நீ உண்மையிலே பாரின்ல தான் இருக்கியா எப்படி? ஆ, அன்னைக்கு இந்த லட்சுமி சொல்லிட்டு போன மாதிரி என்ன ஏமாத்திட்டு இருக்கியா? நீ உண்மையிலே அங்கதான் இருக்கியா? நீ எனக்கு நீ பைசா அனுப்பிவிடு. எனக்கு 200 ரூபா கடன் வாங்கி வச்சிருக்கேன் விளக்கு வாங்குறதுக்கு.
எடி, என்னடி இப்ப பைசா இல்லட்டி? நீ வேற ஏமட்டி வேலைக்கு என்ன கூட்டிட்டு இருக்காத. நம்ம ஊர் மாதிரி இங்க வேலைக்கு ரெஸ்ட் எடுக்க வந்தோம், பீடி குடிக்க வந்தோம்லாம் வர முடியாது. கரெக்டான நேரத்துல கையெழுத்து போட்டு நாங்க நிக்கிறோம். நீ போன வை.
நீ வை, நான் விளக்கும் பொறுத்தல ஒண்ணு பொறுத்தல, நீ போன வை. என்னை அழ வச்சு பார்க்கதே உனக்கு வேலையா போச்சு. எதுக்கு பைசா கூட அனுப்பி விட மாட்டேங்காம என்னத்துக்கு அங்க போய் இருக்கா?
இவன் என்ன கண்டுபிடிச்சிட்டாலோ நம்ம பாரின்ல இல்லாதத? கரெக்டா சொல்லுதால. ஐயையோ, கொத்த வேலை பார்க்க வந்துகிட்டு பாரின்னு பாரின்னு ஏமாத்துக்கு தெரிஞ்சு போச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? சரி, முதல்ல வேலையை பார்த்துட்டு வருவோம். பாடா படுத்தி எடுக்காப்பா.
ஏங்க, அப்படி ஒதுங்கி போவோம். கொழுக்கட்டை ஒண்ணும் அவிக்கலைங்க.
அப்படியாட்டி? ஐயோ, கல்யாணம் ஆகி போச்சோ. சரி, அது ஒண்ணும் இல்லை, நான் சாமியை கும்பிட்டுக்கிட்டதே ஒண்ணும் இல்லை. எங்க வர வழியில எங்கேயோ கொழுக்கட்டை இருந்தா வாங்கிட்டு வரேன் கடையில. பிள்ளைகளுக்கு மட்டும் கூடு, பிள்ளைகள் ஏமாந்து போயிடக்கூடாது.
ஆ, சரிங்க.
ஏ பத்திராளி, நீ கொஞ்சம் உள்ள போய் படுத்து கொட்டி, இல்லைன்னா பாடா படுத்தி எடுப்ப. அங்க வலிக்கு இங்க வலிக்கு கை குத்துவு கால் உழையுவுன்னு. நான் போய் விளக்கெல்லாம் பொருத்திக்கிடுவேன். ஆ, சரியா?
ஆட்டுமுங்க. பத்ராளி, அடி. வாங்க ஆச்சி, விளக்கெல்லாம் பொருத்தியாச்சா? ஒண்ணும் இல்லாட்டி விளக்கும் படத்துல ஒண்ணு பத்தி. சரி, உட்காரு. எப்படி கொழுக்கட்டை கேட்க ஜீவனத்துக்கு கொஞ்சம் நினைச்சிடக்கூடாத. உட்கார் பம்பட்டி, கொஞ்சம் பாடு வச்சுட்டு போவோம். இருங்க ஆச்சி, கழியவே இல்ல கேட்டையில அவர்தான் விளக்கையும் பொருத்திட்டு இருக்காரு. ஐயோ பாப்பா, அப்படியாட்டி? அவ வீட்டுல விளக்கு பொருத்தலையா நீ? உங்க என்ன கழியல எடி? இந்த கொழுக்கட்டை வச்சியாட்டி? கழியவே இல்லைங்க. கொழுக்கட்டை எங்க போட்டு அவிக்கிறதுக்கு? இந்த வயிறு முதுகும் சேர்த்து புடிச்சு வச்சு என்ன வலி வலிக்கம்மா. சவத்தை இது எப்பதான் போய் தொலையும்னு தெரியல. அந்த வலி வலிக்கு. எப்பா எவனால கழியும்? அப்படியா? கொழுக்கட்டை அவிக்கலையா? ரெண்டு வாய் வாயில போட்டுட்டு போலான்னு நினைச்சேன். அண்ணா போச்சா, எனக்கு குடிச்சு வைக்கல. எவள்கிட்ட போய் நான் போய் பிச்சை எடுக்க? கொழுக்கட்டை தான் கொழுக்கட்டை தானே. நான் என்ன ஆச்சி செய்வேன்? நான் எனக்கு இப்படி வரும்னு நினைச்சா பார்த்தே? ஒரு நல்ல நாள் போல நாள் அதுவும் விளக்கு பொருத்த முடியாமல்லாம் கிடக்கேனா? இன்னொரு நாள் செஞ்சு தரேன். இன்னொரு நாள் என்னத்த போட்டு கேக்கு போட்டி. சி, ஆசையோடு வந்து எல்லாம் மண்ணா போச்சுச்சு.
எல்லாம் சும்மா இருக்கியால? கொழுக்கட்டா கொழுக்கட்டைன்னு உன் அப்பாக்கார பைசாவே அனுப்ப மாட்டேங்க, கொழுக்கட்டையான். விளக்கெல்லாம் வாங்கி வச்சிருந்தேன் 200 ரூபாவா கொடுத்து, அதுக்கே பணம் அனுப்ப மாட்டேங்கிற. பாரின்ல என்னத்தை தான் பண்ணிட்டு இருக்காரோ?
ஏல அழாதல்ல. எம்மா, அந்த ரெண்டையும் இப்பந்தான் உறங்க போட்டுட்டு வந்திருக்கேன். ஏமுல நீ என் உயிரை வாங்குத? அழாதல, அழாதியோ, படாத பாடுபடுத்தாதியோ. மூணு பெத்து போட்டுக்கிட்டு நான் படுக பாடு இருக்குவ. அப்பனும் மவனும் சேர்ந்து எனக்கு கொழுக்கட்டையில கொல்லிக்கட்டை வைக்காம விட மாட்டியோ. வா, பத்திராளி ஆச்சி வீட்டுல வச்சிருக்காவளான்னு கேட்டு வாங்கி தரேன். எல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லுகம்ல, சினுங்கிக்கிட்டே இருந்தேன்னு போய் வாயோடு வச்சு குத்தி போட்டுற. பேசாம வாய முட்டு போல.
எங்க ஆச்சி எந்திரிக்கிறியா? உட்காருங்க. எங்க பட்டு இருக்கு? நான் உன் கொலக்கட்டையை நம்பி வந்த முட்டி. பின்ன நான் சடார்னு எப்படி கேட்கணும்னு தெரியலையேன்ட்டு சும்மா பாடு பஸ் உட்கார மாதிரி உட்காந்து கேட்டேன். நீ ஜவன் கொழுக்கட்டையா வைக்கலையா? எனக்கு வேற எவ வீட்டுல கொழுக்கட்டை வச்சிருக்கான்னு தெரியல, வாசனை உள்ள இருந்து மூக்கோடி இழுத்துக்கிட்டு வருவு. திங்கணும்னு ஆசைப்பட்டு வந்து மண்ணா போச்சு. போற வகையில எவ்வளவு வச்சிருப்பால புடிங்கி ஆரம்பிச்சு தின்னுக்கிட்டு போறேன்.
ஏக்கா.
என்ன ஆச்சி? என்னடி? ஏல, இந்த பையனுக்கு ஒரு சட்டியை போட்டு விடுன்னு சொன்னா கேட்க மாட்டேடி. இவன் அவுத்து விட்டுக்கிட்டு அங்க இங்க அலைஞ்சிட்டு இருக்கா. ஆம்பளை பையன் சட்டியை போட்டு விடுடி.
ஒரு நாளைக்கு 10 நேரம் மூவாளுது, அவனுக்கு சட்டியை போட்டு துவைக்கிறதுக்கு கடைய மாட்டுக்கு ஆச்சி. சரி ஏக்கா, கொழுக்கட்டை தரல, கூப்பிடவே இல்லையேக்கா.
எல்லாரும் திங்க தான் வராளோ பத்து நாள் வீட்டுக்கு. ஏட்டியா, ஒன்னும் அவிக்கலடி.
என்னக்கா சொல்லுதியோ? கொழுக்கட்டை விக்கலையா? இது கடந்த அழுகு அழுகு என்ன பாடுபடுத்துதோப்பா, கொழுக்கட்டை கொழுக்கட்டைன்னு.
களியல வள்ளி, எந்திரிச்சு இருக்கவே களியல. ஒண்ணு வைக்கல, அவருதான் விளக்கே பொருத்தினாரு. ஏன் உனக்கு கொழுக்கட்டை வச்சு நம்ம மாப்பிள்ளை வெளிநாட்டுக்கு பணம் அனுப்புகாமல்ல, போதாதா?
பாரின்னு ஒரு ரூபா அனுப்பலக்கா. நீங்க வேற வாயை கிளறாதியோ. ஏக்கா, கொழுக்கட்டை கொழுக்கட்டைன்னு அழலா செய்யான்.
சோ, இப்படி வருவியேன்னு தெரிஞ்சா வீட்டுக்காவது நாலு கொழுக்கட்டை வச்சிருப்பேனே. வைக்கல எங்க நான் இன்னைக்கு பொசிஷன் பாரு. எனக்கு வயிறு முதுகும் அப்படி ஒரு வலி வள்ளி, நடக்கவே கலையில. ஆச்சி வந்தவொடனே உட்கார்ந்துருந்து கொஞ்சம் பாடு பேசிட்டு இருந்தேன்.
கடந்து கீறு கீறு இல்லாம கீறுவு.
சரி வா வள்ளி, ஏட்டி போகும்போது எவ்வளவு வச்சிருப்பாள், ஒட்டி போய் வாங்குவோம்.
யார்ட்டையாவது வாங்கி ஒரு கொழுக்கட்டை மட்டும் வாயில அப்பி விடுவோம் ஆச்சி, வாங்க ஆச்சி.
சரிடி, வாங்கிட்டு வாரோம். முடிஞ்சா உனக்கு ஒரு ரெண்டு மூணு அள்ளி பறிக்கிட்டு வாரேன்னா வரட்டுமா? சரி ஆச்சி.
எல்லாம் வாழை எவ வீட்லயே போய் வாங்கி தரேன், வாயாமல இருந்து வாயோடி வச்சு குத்திருவா, வா.
வாரமுட்டு. சரி ஆச்சி. எப்பா இளவிதி, ஏம்மா இந்த வலி வலிக்குது? சவத்துல என்ன வலி வலிக்கம்மா. எப்பா, எம்மா.